ஹாய் வீ பஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாந்தினேரி தாலுகா நாகர்கோயில்ல இருந்து திருநெல்வேலி ஃபோர்வேயில் நாந்தினேரி ஃபோர் வேலருந்து கரெக்டாக பத்தாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய செண்பகராமநல்லூர் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க மொத்தம் இதில் மூன்றரை ஏக்கர் இடம் இருக்குது செம்மண் பக்கத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு விவசாயம் இருக்குத பாக்கீங்க மிக குறைந்த விலையில வந்துருக்கு நல்ல ஒரு விவசாயம் விலம் ஒரு ஏக்கருக்கு வெறும் ஆறு லட்சம் சென்டோட விலை ஆறாயிரம் இந்த அளவுக்கு விலை குறைவாக நமக்கு ஒன்றும் வரல இது வரைக்கும் எப்படியும் இந்த இடத்த வந்து அவங்க இந்த ரைட்டுக்கு தர்றதுக்கு வந்திருக்காங்க இது போட்டு எப்படி ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த இடம் வந்து சேல்ஸ் ஆகிரும் கன்ஃபார்மா ஏன்னா அந்த அளவுக்கு விலை குறைவாக அதுவும் வருவாங்க இந்த மாதிரி ஒரு ஆறு ரூபா சொல்லும்போது சொல்லும் போது உங்களுக்கு நூறு ஏக்கர் இந்த மாதிரி இருக்கும்போது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இது ஒரு மூன்றரை ஏக்கர் இடம் அதுவும் பக்கத்தில் பாருங்க போகுது அடுத்து பாதை அடுத்து நம்மளுடைய இடம் இந்த மாதிரி ஒரு இடம் அமைப்பில் வந்து உங்களுக்கு இந்த வயிற்று அளவுக்கு குறைவாக கிடப்பது ரொம்ப அரிது இப்போ நம்ம எவ்வளோ வீடியோ போடுவோம் ஆனால் அவங்க கேட்டு நம்ம குறைவாக கேட்டால் நாங்கள் ஒன்று சொல்ல ஓகே ரைட் நிறுத்த அப்படி நாங்கள் போடுவோம் அதுக்கு முக்கியமாக ஒரு மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இடம் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஏழ்மையான ஆட்கள் பண அவசரம் இதுதான் முக்கியமான காரணம் பண அவசரம் அதனால் இந்த வீடியோ போட்ட கொஞ்ச நேரத்துலேயே வந்து இது வந்து போயிடும் உங்களுக்கு தேவையானால் உங்கள் தேவைக்கு நீங்கள் வந்துங்க ஏன்னா எப்போவும் இந்த மாதிரிப்பட்ட இடங்கள் வந்து நமக்கு வந்து அமையாது அது ஃபோர் பாருங்கள் ஃபோர் வேலேருந்து ஒரு பத்தாவது கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லும்போதும் மெயினில் வந்து ஃபோர் வீலர் வந்து பத்து கிலோமீட்டர் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம போட்டது கிடையாது அதுவும் வந்து ஒரு ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் இருபது ஏக்கர் போடுவோமே தவிர இந்த மாதிரி ஒரு மூணு ஏக்கர் வந்து நம்ம போட்டது இல்லை வேற உள்ளுக்கு வந்து ஃபென்சிங்கோ இல்லை போரோ இல்லை கிணறோ இல்லை சர்வீஸ் எதுவுமே கிடையாது ஆனால் சுற்றிலும் பாருங்கள் வந்து நாலு பக்கம் விவசாயம் பண்ணிக்கிட்டு ஸோ இது மண் ரோடாக இருந்தாலும் இது தார் ரோட்டில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது தார் ரோட்டுக்கும் இதுக்கும் ஆக முந்நூறு மீட்டர் ஸோ நல்ல ஒரு இடம் உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள் ஒரு இடத்தை கொண்டு காணிக்கும் வெலை வந்து குறைய வாய்ப்பு இல்லை நல்ல ஒரு இடம் தேவையானால் கால் பண்ணுங்கள் ஏன்னா அந்த வீடியோ போட்டோன்னா கண்டிப்பாக உடனடியாக இது சேல்ஸ் ஆகணுன்றது கன்ஃபார்ம் இது இது இல்லை இந்த அளவுக்கு வந்து குறைஞ்ச ரேட்லேயே வந்து நான் இது வரைக்கும் போட்டது எனக்கு இந்த மாதிரி இடம் வந்து கிடைக்கும் இல்லை ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ